Saravanan sir, Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா மூணு வண்டி வந்து பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். 2-3 நாளாக கவலைப்பட்டிருந்தேன். அதாவது வர்றது வந்து வழியில் தங்க போகிறதில்ல. அதாவது இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இன்னைக்கு இது கிடச்சிதுடான்னு சந்தோஷம் வந்துன்னு வாழ்க்கை நவுத்தின்னு போயினே இருக்கும் போது தான் இதுதான் வாழ்க்கை. கவலைப்படுறதுனால வேஸ்ட்டு. அதனால் இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக இன்றைக்கி இந்த செகண்டு நம்மளுக்கு சந்தோஷம் கிடச்சிச்சா சந்தோஷம் வாழ்ந்துட்டு போயிடணும் சார். அதான் சார் வாழ்க்கை. அழகான வண்டி கிடச்சிது பாருங்கள். சில 2-3 விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். வாழ்க்கையில் வந்து கடுமையாக உழைக்கிறது வந்து எப்பயும் உயரத்தில் இருக்கும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா கடிகாரம். அந்த கடிகாரம் பாருங்கள், கட கட கடன்னு ஓடினே இருக்கும். அதனால் அது உயரத்தில் இருக்குது கடிகாரம். அதே மாதிரி கூட மனுஷன் கூட பாருங்கள், எவன் ஒருத்தன் நல்லா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரான் அவன் பெரிய பணக்காரங்க. உண்மையிலே அவன் நல்லா கஷ்டப்பட்டு உழைங்க, நல்லா இருப்போம். அருமையான வண்டி சொல்கிறேன் பாருங்க. 2010 11 ரிஜிஸ்டர், 2 owner, i20 petrol, AC, power steering, power window, central lock, 2 air bag சும்மா டமால் டமால், 2 ஏர் பேக் சும்மா நச்சுன்னு இருக்கும். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2.25 ரூபாய் சுகுரா கொடுத்துடலாம். பக்கா இருக்கும். நான் வீட்டுக்கு ஒரு 3 முறை திரும்பிட்டு வந்தேன். அருமையாக இருக்கும். ஏசிலாம் சஸ்பென்ஸ் சூப்பராக வண்டி. வாங்க பேசி எடுத்தாரேன். 10 11 ரிஜிஸ்டர், 2 ஓனர், அருமையாக இருக்கும். உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்க. அடுத்து இதுவும் காட்டுறேன் பாருங்க சார். நானோவா இது உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. இந்த ரட்டன் டாட்டா கிரா பாருங்க, எல்லாருக்கும் வந்து 1 கிலோ 2 கிலோ மூளை இருக்கும். உண்மையில அவருக்கு 3 கிராம் மூளை தான் இருக்குது. அந்த 3 கிராம் மூளை வச்சு என்னென்ன வேலை பண்ணிட்டே தெரியுமா? உண்மையிலே நானும் வச்சுருந்தா அது அருமை பெருமை தெரியும். இவர் யாரும் வந்து லேஸ் பட்ட ஆள் கிடையாது. பல ஜவுளிங்க, கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஜவுளி கடை, பெரிய தொழில் அதிபர் அவர். ஜவுளி கடைனா அவ்வளோ ஃபேமஸ்ஸு. துணி நாம் எடுப்பாருங்க. அவர் வச்சிருந்தார் அந்த வண்டி. நான் கேட்டேன், சார் நீங்கள் வந்து என்ன சார் நீங்கள் இரு வசதிக்கு பெரிய பெரிய ஆடி பென்ஸு காலானா வேணா சரவணா, நம்மளுக்கு இதே போதும்னு சொல்லிட்டு இந்த வண்டியை தர. அவ்வளோ அருமையாக சார் வண்டி. கிட்டத்தட்ட 500 ரூபாய்க்கு போட்டு 3 நாளாக ஓட்டிக்கிறேன். வீடியோ போடாத சரி பார்க்கலாம் யூஸ் பண்ண அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. AC, power steering, power window, central lock, dickey open, அதே மாதிரி அலாய் வீலு, 4 டயர் நச்சுன்னு இருக்கும். நானோ கார்ல வந்து ட்விஸ்ட்டு. இன்றைக்கி 2015 16 ரிஸ்ட்டு, அவ்வளோ அருமையாக இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,25,000 கேட்குறாங்க. ஒரு 1.15, ஒரு 1,10,000, ஒரு 1,07,000 சுகுரா குத்துலாம் சார். ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் சார். அருமையான வண்டி, விட்றாதீங்க, நல்லா இருக்கும். நான் ஓட்டி பார்த்து அருமையாக இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், அந்த வண்டி எவ்வளோ வேகம் போகணும், இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடு போகணும், அதே மாதிரி 100 கிலோமீட்டர் தண்ணி இருக்கணும், எல்லாத்தையுமே இந்த ரட்டன் டாட்டா இறந்துட்டாலும் அவர் நினைவாக வந்து அந்த 300 மூளை இந்த அளவுக்கு வேலை செஞ்சதுன்னா பெரிய விஷயங்க. உண்மையில சொல்கிறேன் பாருங்க, அருமையான வண்டிங்க.
100 கிலோமீட்டர் போச்சா, நல்லா பிக்கப் போயிட்டு இருந்துச்சா, இப்போ நான் நின்றுட்டு அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகி போகுது. அவ்வளோ அருமையாக சார் வண்டி. சின்ன சின்ன சந்து பொந்து போத்தலாம் இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன், இதெல்லாம் பண்ணிட்டு வந்தேன். அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருந்தது. நல்லா இருப்போம் சார். வேணும் எடுத்து போங்க. சுகுரான் ரேட்டாக கொச்சிடாதீங்க. 1.25 லட்சம் கேட்குறாங்க, கிட்ட வாங்க. நான் 1,10,000 சொல்லிக்கிறேன். வாங்க, முன்ன பின்ன பேச்ச கொச்சிடாதீங்க. நல்ல வண்டி, அருமையாக இருக்க வண்டி. ட்விஸ்ட்டு இன்னைக்கு ஒரு சைக்கிள் விற்கிற ரேட்டு கூட கிடையாது. வந்து பாருங்க. அடுத்து பாருங்க, டாட்டா விஞ்சரு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வந்து ஸ்கூல் ட்ரிப்புலாம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்கூல் பசங்க இட்டு போயிட்டு வரதுக்குலாம் நல்லா இருக்கும். தயவுசெய்து ஸ்கூலுக்கு கிட்ட எடுக்கிறது ஸ்கூலுக்கு முன்னே வந்து ஓப்பன் பண்ணுறதுல வந்து எடுத்து போங்க. நல்லா இருக்கும் வண்டி. 2012 13 ரிஜிஸ்டர் 2 ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,80,000 கேட்குறாங்க. 1,65,000 சுகுரா குத்துடலாம், கொச்சிடாதீங்க. வாங்க, முன்ன பின்ன பேடு கொச்சு குத்துறேன். நல்லா இருக்கும் வண்டி. 2012 13 ரிஜிஸ்டர் 2 ஓனர், டாட்டா விஞ்சர் டீசல் வண்டி. பெட்ரோல் நினச்சி பாரு, டீசல் வண்டி நல்லா இருக்கும் சார். மைலேஜ் வந்து 20 வரும் மைலேஜ். இன்ஜின் நல்லாயிருக்கும். பிக்கப்லாம் அருமையாக இருக்கும் வண்டி. உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்க. ஒரு விஷயமும் சொல்கிறேன் பாருங்க, காட்டு. இது வந்து நம்பர் ஃபேன்சி நம்பர் சார், 3444 சார், ஏழு வருஷம் நம்பரு. நல்லா இருக்கும் வண்டி. உண்மையிலே சொல்ல, இந்த i20 தெளிவான பாடி, சுத்தமாக இருக்கும். அலாய் வீலு, இப்போ touch screen set, touch screen set மட்டும் 25,000 கொடுத்து போட்டுருக்காங்க சார். சூப்பராக சார் வண்டி. உள்ள சீட் கவர்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. 4 பவர் விண்டோ, அட்ஜஸ்ட்மெண்ட் மிரர் இருக்குது பாருங்கள். லெஃப்ட் அண்ட் ரைட் எல்லாமே இருக்குது. ஏர் பேக் இருக்குது பாருங்கள்.
சரிங்க சரி.
ஸ்டேரிங் அட்ஜஸ்டபிள் இருக்குது. இதிலே வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது. இது காட்டு மணி. இதிலே வால்யூம் கண்ட்ரோல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாமே எல்லாம் டாப் மாடல் வண்டி தான்.
டாப் மாடல்.
ஏர் பேக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னால் பேக் வைப்பரோட வந்துடும் சார்.
சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச்.
சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் ஒரு மாசு மறு கூட கிடையாது சார். வெளில அருமையாக இருக்கும். இந்த வண்டி பாருங்கள். நான் சொல்ல துணி கடை இது TN 25 number. நல்லா இருக்கும் வண்டி. ஒரே ஓனர் தான்.
ரெண்டு மாடல்.
வெறும் 44,000 இருந்தாலும் ஓடிக்குது. இது வந்து பின்னால் டிக்கி ஓப்பன் பண்ணலாம்.
டிக்கி டென்ட்டு.
டிங்கியா சார்? இது மாதிரி டென்ட்டு மட்டும் லைட்டாக இருக்குது சார். நம்ம இருக்கிறத சொல்லி கொடுப்போம்ல.
ஆனால் பாடி தெளிவாக இல்லை.
பாடி தெளிவான பாடி சார், விட்றாதீங்க. நல்லா இருக்கு, எடுத்துன்னு போங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு எடுத்துன்னு போகலாம். நாளைக்கு காலைல வந்து எடுத்துன்னு போங்க. சார் எங்க சார்? ஐயோ.
ஆனால் தண்ணி.
பாருங்கள், பின்னால் வந்து டிக்கி ஓப்பனு, அருமையாக இருக்கும் வண்டி. இந்த கவுல் பேனல்லாம் பாருங்கள், இந்த பாரு ஒரிஜினாலிட்டி கவுல் பேனல், கவுல் பேனல் காட்டு பண்ணி அடிப்படாத வண்டி சார், தாராளமாக எடுக்கலாம். உள்ள சீட்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கும். எவ்வளோ வண்டி ஓட்டிட்டேன் நானும், இந்த வண்டி சூப்பராக சார் வண்டி சார். என் கணக்கு எப்படி பார்த்தாலும் 25, 26, 27 வரும் அசால்ட்டாக வருது சார் வண்டி. நல்லா இருக்குது. வீட்டுக்கு 2 முறை வீட்டுக்கு இட்டு போயிட்டு வந்தேன், நல்லா இருக்குது வண்டி. நான் 2 நாள் வச்சுருந்து அந்த வண்டி வீடியோ போடுறேன் நான் இப்போது. இந்த வண்டியும் பாருங்கள், சூப்பராக இருக்கு வண்டி. TN 11 60 13 number. பசங்களுக்கு ஒரு ட்ரிப் எடுத்து போகிறது நல்லா இருக்குது பாருங்கள். இதே வண்டியை மார்க்கெட் முன்னாடி 2 ரூபா 2.25 ரூபா விற்கிறாங்க இன்றைக்கி. நம்ம 1,65,000 சொல்லிடுறேன், கெட்ட வாங்க, முன்ன பின்ன குறைச்சி கொடுத்துட்றேன்.
Top model AC working.
Top model sir, AC, power steering, power window, central lock, roof ஏசிலாம் வந்துருச்சு அதில். சூப்பராக பேனட்டு கேனட் எல்லாமே பக்காவான சார். லைட்டாக இந்த கண்ணாடி மட்டும் கிராக்கு, அதை மட்டும் ஒன்று வாங்கி போட்டுங்க. ஒரு 3500 புதுசு வரும். இருக்குது சொல்லி கொடுப்பேன் பார். எல்லாம் சொல்கிறாங்க நான் இன்ஜினில் ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது. என் வண்டி அடிக்கவே அடிக்காது, என் மேலே நம்பிக்கை இருக்குது. எப்படியா? என் வண்டி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். அதெல்லாம் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது சார். எப்படியா? நான் காட்டணும் அவசியமே கிடையாது. பக்காவாக இருக்க வண்டி. இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, இருக்குது. இருக்கிற பொருளை கொடுப்பேன். நம்ம கொடுக்குறதே கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான் சார். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இதே வேணாம் 50,000 கிடைக்கும், 1 லட்சம் கிடைக்கலாம். இருக்கிற பொருளை விற்று கொடுப்போம், அவ்வளோதான். டேரெக்டாக வாங்க, பேசி எடுத்து தரேன். ஒன்றும் இல்லை. நேற்று ஒரு அண்ணன் வந்தார். கிட்டத்தட்ட இப்படி பத்தல அவருக்கு ஒரு 56 வயசு இருக்கும் அண்ணனுக்கு. வந்து சொல்கிறாரு, வந்து அண்ணா அப்பாவை பற்றி ரொம்ப பேசுனா அப்படின்னு. எங்கள் அப்பா அப்பான்னு சொல்லி அழுது அழுதுட்டார். என்னான்னு கேட்டாக்கா, எனக்கு முதல் வில்லன் யாரான்னா எங்கள் அப்பா தான். ஏன்னா சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அடிப்பாராம், திட்டுவாராம், அசிங்க அசிங்கமாக பேசுவாராம். அப்போ சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா, அடடே எங்கள் அப்பா இவ்வளோ திட்டானான்னு சொல்லிட்டு அப்போ அந்த வயசுக்கு தெரியலையாம். இன்னைக்கு 56 வயசுல அவன் புள்ள ஒன்று வந்து அவன் புள்ள அது மாதிரி பண்ணுறானா, இப்போதான் அப்பா அவர் அருமை பெருமை தெரிஞ்சு சொல்லிட்டு கண் கலங்கி அழுதுட்டு போயிட்டார் அவர். முதல் வில்லன் யாரான்னா அப்பா தான். அடுத்து முதல் ஹீரோ யாரான்னா அப்பா தான். அதனால் முதல்ல வந்து அந்த வயசில் பார்த்தினாக்கா அவங்க அப்பா அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா, உனக்கு அம்மாவை பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா கேட்டால் எங்கள் அம்மா தான் பிடிக்கும்னாராம். ஆனால் இப்போ தான் தெரியுது, 56 வயசு கழிச்சு அந்த புள்ள வந்து அவங்க அப்பாவை கொடுமை பண்ணுறானாக்கா அதை பார்த்து எங்கள் அப்பா எந்த அளவுக்கு என்ன கொடுமை பண்ண எவ்வளோ பண்ணார், நான் அனுசரிச்சு நான் வாழ முடியல என்னால் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த அருமை பேர் 56 வயசில் தெரிஞ்சுதான். அதனால் சொல்கிறேன், என்றைக்கும் பெற்றவங்களை வந்து மதித்து வாழ கற்றுங்க. உண்மையாக சொல்கிற மாதிரி தி அப்பா the great man. முதல் யார் ஹீரோனா அவர் தாங்க. அதனால் அப்பா மட்டும் விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க சார். எந்த புள்ளையும் கெட்டு போன சார். நான் கெட்டால் கூட நான் மற்றவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஒரே தெய்வம் யாருன்னா அப்பா மட்டும்தான் சார். அப்பா அம்மா மட்டும்தான் சார், ரெண்டு பேரும் தான் சார். நீ நினைப்பாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு, நண்பரை, அதே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சி நினைப்பாங்க. அதெல்லாம் சும்மா சார். ஒரு புள்ள கெட்டு போச்சுன்னா, நல்லா வாழ்ந்துச்சுன்னா அது அப்பா அம்மா கையில் தான் இருக்குது. நான் போன பாதை வந்து தப்பான பாதை, அந்த பாதையும் வந்து நம்ம பையன் அனுபவிக்கக்கூடாது, அந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது நினைக்கிற ஒரே தெய்வம் யாருன்னா அப்பா மட்டும்தான் சார். அப்பா அம்மா மட்டும்தான் சார். அதனால் அப்பா அம்மா மட்டும் விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை, உயர்வாக நின்று வாழ செம்மையாக இருப்போம் சார். நம்ம விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். ஒரு சந்தோஷமான விஷயம் சார், எங்கள் குடும்பத்திலே வந்து நான் ஏழாவதாக படிச்சுக்கிறேன். எங்கள் தம்பி கொஞ்சம் படிச்சுக்கிறாரு, எங்கள் அப்பா அம்மா சுத்தம். இன்னைக்கு என் குடும்பத்திலே எங்கள் தங்கச்சி பொண்ணு வந்து 10வது பாஸ் ஆயிடுச்சு, Ramya sir. +2 sir, +2 pass ஆயிடுச்சு என் தங்கச்சி பொண்ணு ரம்யா. நீ வீடியோவில் பார்த்துருப்பீங்க சார். 419 மார்க் இல்லை சார், 479 மார்க் சேர்த்துக்கு சார். ஹைலைட் மார்க் எடுத்து சார். என் குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சார் எங்களுக்கு. இல்லையா அப்படியே சொன்னேன். நான் என்ன பண்ணேன், காலையில் ஏந்த உடனே இன்னைக்கு ரிசல்ட்டு மாடி சொல்லிட்டு, ஏம்மா நீ என்ன நாள் சேர்த்தா இந்தாம்மா நான் 1000 ரூபாய் நான் தூக்கி கொடுத்தேன், என்ன ரம்யா வச்சுன்னு சொல்லிட்டு குத்தாக்கா, இப்போ நீ வாங்கினா 1000 ரூபாய் தான், நீ பாஸ் ஆகி வந்தால் 2000 ரூபான்னு சொல்லிச்சான். நல்ல மார்க் எடுத்தா 2000 ரூபாய் நான் சொன்னேன். மாமா மாமா எனக்கு இப்போ துட்டு கொடுக்காத, நான் ரிசல்ட் வந்தோன்னு சொல்ல சொல்லிட்டு என் ரம்யா சொல்லிச்சு. கரெக்டாக 11 மணிக்கு ஃபோன் வந்து, மாமா நான் பாஸ் ஆகிட்டேன், அதோட ஹைலைட்டேனா நான் மார்க் அதிகமாக எடுத்துட்டேன்னு சொல்லிச்சு. மாமா என் 2000 ரூபாய் எடுத்து மாமா வந்து எடுத்து கொடுத்தேன். நான் அக்கிங் காலேஜ் சேர்க்க போகிறேன். அக்கிங் காலேஜ் அப்படின்னா நம்ம ஆஃபீஸ், நம்ம குளோபல் ஸ்கூல் தெரியுங்களா, நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் அது சேர்க்கலாம்னு ஆசைப்பட்றேன் சார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நான் படிக்கலை சார், இருந்தாலும் 2-3 டிகிரியாவது படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் என் தங்கச்சிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, என் குடும்பத்துக்கும் சந்தோஷம் ஆயிடுச்சு. எங்கள் முதல் படிப்பிலே என் தங்கச்சி பொண்ணு வந்து இவ்வளோ மார்க் எடுத்து பெரிய ஆச்சரியம். நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் தான் படிச்சுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். மனசார கிட்ட ஒரு 100 பேரும் ரம்யா ரம்யான்னு சொல்லிட்டு மனசார அந்த குழந்தை வாத்தினா அது போதுங்க எனக்கு. நல்லா இருப்போம் சார். என் பாருங்கள், சூப்பராக சார் வண்டி, டாடா விஞ்சர் அருமையாக இருக்கும் வண்டி. இதுக்கு வீல் கப்புலாம் வந்து எல்லாம் போட்டு ரெடி பண்ணி தருவார். சூப்பராக இருக்கும் சார் வண்டி. இப்போ சல்லு வேகமாக போனால் தான் தெரியும். ஏசி கிசிலாம் பக்காவாக சார் வண்டி. ஏற்று பாருங்கள், சரியான வண்டி பாருங்கள், நச்சுன்னு வண்டிங்க. வா, அப்படியே ரேஸ் வண்டி மாதிரி வண்டி. உண்மையாக வாங்குறோம் நல்லா லக்கு இது வண்டி. இந்த வண்டி நான் ஓட்டி போனோம், என்னால் வீடியோ எடுக்க முடியாது பார்க்கறதுக்கு, அப்படியே பார்த்துங்க. ஏன்னா நான் தான் ஓட்டி போனோம் அந்த வண்டியை.
நல்லா சார் வண்டியை சூப்பராக சார், விட்றாதீங்க. நம்ம சின்ன ஃபேமிலிக்கு ஜம்முன்ட்டு கற்றுங்க, மைலேஜ் நல்லாயிருக்கும். டாட்டா ஒன்று வச்சுக்கணும் தான் அருமை பெருமை. பாருங்கள், ஒரு கோடீஸ்வரன் அந்த அளவுக்கு வச்சுக்கிறான்னா பெரிய விஷயம் தான் அது. வாங்க எடுத்தாரேன் வாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார். அடுத்த ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க, கேட்டுங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். ஒன்றும் இல்லை சார், நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. ஒரு பணக்காரர் வந்து அவங்க ஊருக்கு நடந்து போயிருக்கும் போது ஜோனு மழை பெஞ்சு சார். பெய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் விலை உயர்ந்த செருப்பு போட்டுதாராம். அந்த செருப்பு நஞ்சிருமான்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கிட்ட போய் அந்த செருப்பு எடுத்து விட்டுக்கிறாரு. இதை செருப்பு பார்த்து சொல்ல, அதுக்கு அந்த வீட்டுக்காரர் வந்து கையெழுத்து கும்பிட்டு, ஐயோ உங்கள் செருப்பு வந்து என் வீட்டில் வரேன்னா பெரிய பாக்கியம் அதுன்னு சொல்லிட்டு அந்த செருப்பு அங்கே உள்ள வச்சுக்கினாலாம். அதே ஒரு வாரம் கழிச்சு வந்து அந்த பெரியவர் வந்து இறந்துட்டாப்புல. அந்த தெருவுக்கு வரும்போது அந்த மழையை வந்து அங்கே பெய்யும் போது அந்த வீட்டுக்கு அந்த ஏங்க ஒரு 10 நிமிஷம் அந்த பணத்தை இங்கே வைக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரில் யார் வீட்டு பணத்தை யாருக்கிட்டே வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த கேட்டால, சாதாரண செருப்புக்கிற மரியாதை மனுஷங்க இல்லை சார் இன்னைக்கு. அதனால சொல்கிறேன் பாருங்க, என்னைக்கும் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, வாழ்கிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க, நல்லா இருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை சார். யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, நல்லா இருப்போம். தாசில்தார் வளர்த்த நாய் இறந்துச்சுன்னு சொல்லிட்டு ஊரே வந்து பார்த்து சந்தோஷப்பட்டாங்களாம். தாசில்தார் செத்துட்டாராம், எந்த நாயை வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு தாசில்தார் வீட்டுக்காரர் சொல்கிறாங்களாம். அந்த மாரி காலம் இன்னைக்கு. அதனால வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை சந்தோஷமா இருந்துப்பா சார். இன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்தை இன்னைக்கு அனுபவிச்சுட்டு போயினார் சார். அத்தை பற்றி கவலைப்படாத சார். இன்னைக்கு ஆண்டவன் இன்னைக்கு சந்தோஷம் கொடுத்தானா அனுபவிச்சுட்டு போயினார் சார். ஆனால் நாளைக்கு என்ன நடக்கும் எனக்கே நிகழுங்க. இந்த வாழ்க்கை இன்னைக்கு நிரந்தரமாக வாழ்ந்துட்டு போயிடுங்க. இன்னைக்கு இந்த கட்சி இந்த செகண்டு இந்த நிமிஷம் இந்த கார் வாங்கின ஆசைப்பட்டு வாழ்ந்துட்டு போயினாரு. இன்னைக்கு அந்த ஆண்டை குத்த நினச்சிட்டு போயில, ஐயோ கவலைப்படுறமே, நான் கவலைப்பட்டேன் இந்த அனுபவத்தில் நேற்று பட்ட 3 நாள் பட்ட அனுபவத்தில் நான் சொல்றேன். நான் என்னது நம்ம கவனம் பண்ணோம், எது கவலை பண்ணோம், எதுக்கு துங்க பண்ணோம், எதுக்கு துக்கம் பண்ணோம்? இன்னைக்காச்சும் சந்தோஷமா நினச்சிட்டு போடு சார், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுந்தா இந்த வீடியோ லைவாக வரும் சார். தயவுசெய்து கார் வாங்குற சொல்கிறேன், என்னால் பணம் இல்லை, என்னால் முடியலன்ற வார்த்தையை தயவுசெய்து யாருமே யூஸ் பண்ணாதீங்க. உன்னால் முடியும் சார், கடுமையாக உழைச்சி பாருங்க. எண்ணி ஒரு வருஷத்துல கார் வாங்கலாம் சார். 6 மாதத்துல 50,000 கார் வாங்கலாம், 8 மாதத்துல 1 லட்ச ரூபா கார் வாங்கலாம், 10 மாதத்துல ஆடி கார் வாங்கலாம், 2 வருஷத்துல BMW car வாங்கலாம் சார். வாங்கி காட்டலாம் சார். கடுமையாக உழைங்க, ஜெயிச்சு நின்று பாருங்க, நல்லா இருப்போம் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது லைவாக ஓடும். நம்ம இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யாரு கேட்டால் சொல்லுவாங்க சார். நன்றி, வணக்கம் சார்.